ஆண்டவர் இயேசு ஒரு நாள் பெருந்திரளான கூட்டத்தோடு கூட அவர் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது சாலை ஓரத்தில் அமர்ந்திருந்த இரண்டு குருடர்கள் இயேசு அந்த பக்கமாக போய்க்கொண்டிருக்கிறார் என்பதை அறிந்து அவர்கள், ஆண்டவரே இயேசுவே, தாவீதின் மகனே, எங்களுக்கு இரங்கும் என்று கத்தினார்கள். அப்போது கூட்டத்தார் அந்த இரண்டு குருடர்களையும் அமைதியாக இருக்கும்படி சொன்னார்கள். ஆனாலும் அந்த இரண்டு குருடர்களும் கேட்கவில்லை. அவர்கள் கத்திக்கொண்டே, ஆண்டவர் இயேசுவே, தாவீதின் மகனே, எங்களுக்கு இரங்கும் என்று கத்திக்கொண்டே இருந்தார்கள். அப்போது போய்க்கொண்டிருந்த இயேசு நின்றார். நின்று அந்த இரண்டு குருடர்களையும் தம்மிடம் வரவழைத்தார். அவர்களிடம் அவர் கேட்டார், நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டுமென்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று. அப்போது அவர்கள், ஆண்டவரே, எங்கள் கண்கள் திறக்கப்பட வேண்டும், நாங்கள் தெளிவாக பார்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போது இயேசு அவருடைய கண்களை தன் கைகளால் தொட்டார். உடனே அவர்களுடைய கண்கள், குருடர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டன. அவர்கள் தெளிவாக பார்க்க ஆரம்பித்தார்கள். இப்படியாக இயேசு கிறிஸ்து குருடர்களுடைய கண்களை திறந்தார், குருடர்களுக்கு பார்வை கொடுத்தார். நமக்கு வெளிப்பிரகாரமான கண்கள் தெளிவாக இருக்கலாம், ஆனால் உட்பிரகாரமான கண்கள் காரியங்களை தெளிவாக பார்க்க முடியாத அளவுக்கு குருடாக இருக்கலாம். அப்படியானால் நமக்கு பார்வை வேண்டுமானால் நமக்கு இயேசு கிறிஸ்து தேவை. குருடர்களுக்கு பார்வை கொடுத்த இயேசு கிறிஸ்து இன்றும் உயிரோடு இருக்கிறார். அவர் இன்றும் குருடர்களுக்கு பார்வை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். எனவே நீங்கள் உள்ளார்ந்த விதமாக தெளிவாக பார்க்க முடியாத குருடர்களாக இருந்தால் இயேசு உங்களுடைய உள்ளார்ந்த கண்களை தொடுவாரேயானால் நீங்கள் பார்வையடைவீர்கள், தெளிவாக பார்ப்பீர்கள். எனவே உங்களுக்கு தேவை இயேசு.
இயேசுவை தொட வைப்பதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அது மிக சுலபமான வழி. ஆண்டவர் இயேசுவே என்று சொன்னால் அவர் நம்முடைய கண்களை தொடுவார். நம்முடைய கண்கள் தெளிவடையும், பார்வையடையும். எனவே ஆண்டவர் இயேசுவே என்று நாம் கூப்பிடுவோமாக. அப்பொழுது நாம் தெளிந்த பார்வையிடவர்களாக இருப்போம். ஆண்டவர் இயேசு தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.